ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் <laughs> எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு பணி செஞ்சாதான், பணிவிடை செஞ்சாதான்டா உயிரே வாழ முடியும் அப்படின்னு வாழ்கிறான் பாரு இந்த மனுஷன். கேடுகட்ட ஒரு தற்குறித்தனத்தில் வாழக்கூடிய இந்த மனுஷனை வாழ வைக்க ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க இந்த உலகத்திலே. எப்படி இந்த உலகத்திலே எந்த ஒரு உயிரினமோ மனிதனை தவிர இப்படி ஒரு மடத்தனமான ஒரு வாழ்க்கையை அடுத்தவனுக்கு பணி செஞ்சு அடுத்தவங்ககிட்ட பணிவிடை செஞ்சு வாழக்கூடிய, உயிர் வாழக்கூடிய ஒரு தற்குறித்தனமான உயிரினம் எதுவுமே கிடையாதுங்க. அதெல்லாம் நாம் அரசியலுக்கு வந்தால் தான், அதிகாரத்துக்கு வந்தால் தான் ஒவ்வொருத்தனையும் மனுஷனாக ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெண்டிங்கில் வந்து பாட்டு ஒன்று போயினுக்குது பாருங்க. என்ன சொல்கிறது? கர்த்தரையே நீ பாடு சர்க்கரையே வராது, கைத்தட்டி நீ பாடு பிபியே ஹாப்பியாக பாடு பிபியே வராது அப்படின்றாங்க. அதான் மாரியம்மா மாரியம்மா உன் பேரை சொன்னா குறை தீருமம்மா. இந்த மாதிரி தற்குறித்தனமான ஒரு விஷயத்தை எடுத்து தற்குறித்தனமான வாழ்க்கையை தற்குறித்தனமான வழியில் பயணிக்க இந்த மனிதனை தவிர வேறு எந்த ஒரு உயிரினத்துக்குமே தெரியாதுங்க, தெரியவே தெரியாது. இந்த மனுஷன் மட்டும்தான் அப்படி ஒரு பயணத்தில் வந்து பயணிக்கிறது. காரணம் என்னன்னா, நீ கர்த்தரை பாடினாலும் சரி, காளியம்மாளை பாடினாலும் சரி, நீ எந்த சாமியை பாடினாலும் சரி, உன் கஷ்டம் தீராது தீராது, பிபியும் குறையாது, சர்க்கரையும் போகாது. காரணம் என்னென்னா, என்னைக்கு நீங்கள் அறிவார்ந்த வகையில் சிந்திச்சு அறிவார்ந்த ஒரு வாழ்க்கையை கட்டமைப்பை ஏற்படுத்திக்கிறீங்களோ, அறிவார்ந்த ஒரு ஆட்சியாளனை வந்து வழி நடத்துறதுக்கு உண்டான அறிவார்ந்த ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுத்து அறிவார்ந்த வாழ்க்கையை அறிவார்ந்த வழியில் நீங்கள் வாழ, என்னைக்கு நீங்கள் வாழ அந்த வழியில் முற்படுறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு அத்தனை பிரச்சனையும் தீரும். அது வரைக்கும் நீ கர்த்தரை பாடினாலையும் கஷ்டம் தீராது, புத்தரை பாடினாலையும் கஷ்டம் தீராது, சித்தரை பாடினாலையும் காளியம்மா மாரியம்மான்னு எந்த சாமியை பாடினாலும் கஷ்டம் தீராது. வாழ்க்கையை வந்து கட்டமைக்கக்கூடிய, வாழ்க்கையை வழி நடத்தக்கூடிய அரசியல் பொறுப்பை கவனிக்காமல் நீங்கள் போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கினா வாழ்க்கை மாறுமா? உன்னுடைய வாழ்க்கையோட குடுமி, மொத்த குடுமியும் அரசியல் அப்படின்ற ஆள தெரியாத தற்குறிங்கிட்ட இருக்குது. அங்கே குடுமியை கொடுத்துட்டு இங்கே போய் கஷ்டம் தீரணும்னு நீங்கள் வேண்டிக்கினா இது நடக்குன்னு நினைக்கிறீங்க. சிந்திங்க மக்களே, சிந்திங்க.